வணக்கம். ஜாதக கட்டங்களில் ராகு இருக்கிற இடத்துல கேது இருக்க மாட்டார், கேது இருக்கிற இடத்துல ராகு இருக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி நைன் நைன் பாயிண்ட் ஒரு வீட்டில், ஒரு ஊரில், ஒரு குடு ஒரு ஊரில் ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் என்னை பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது பேர் மனைவி ஒரு பக்கம் போனால் கணவன் ஒரு பக்கம் போவாங்க. எகனைக்கு மகனை இந்த ராகு கேது மாதிரி. அதாவது நல்ல கணவன் நல்லா இருந்தால் மனைவி வில்லங்கம், மனைவி நல்லா இருந்தால் கணவன் வில்லங்கம். இந்த மாதிரி வந்து இறைவன் நவக்கிரகங்கள் விளையாடு. இப்போ அவங்களுக்கு விளையாட்டு, ஏதாவது சின்ன குழந்தைய எப்படி பந்தை தூக்கி போட்டு விளையாடுறாங்களோ அதே மாதிரி. ஆனால் அதில் நம்ம சிக்கிக்கிட்டு என்னென்ன சித்திரவதைப்படுறோம் அப்படின்னு அந்த கிரகங்களுக்கு தெரியாது. நம்ம இரத்த கண்ணீர் வடிக்கிறது எத்தனையோ பேர் ரத்தங்க தான் வருதா அப்படின்னு தடவி பார்ப்பாங்க. ஒரு படத்தில் விசு சார் வந்து தன் மகளுக்கு கல்யாணம் வைக்கையில் சாப்பாட்டு இலையில் கிடக்கிற மிச்ச மிசாடியில் பார்த்து அவர் இரத்த கண் வடிக்கிற மாதிரி படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி குடும்பத்தில் நடக்கிற அட்டகாசத்தை தாங்க முடியாமல் வெளியில் சொல்ல முடியாமல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சித்திரவதை விடுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக ஏதோ என் அறிவுக்கு எத்தனையோ மகான்கள்கிட்ட தெரிஞ்சதை நான் ஒரு சிலதை சொல்லி எவ்வளோ பேர் சந்தோஷமாக பாராட்டியிருக்காங்க, நன்றி சொல்லியிருக்காங்க, இன்னும் வெகுமதி கூட எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ அதாவது ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி போட்டேன், அசைவம் சாப்பிட்றவங்க, அதாவது இந்த முயல் கறியை கொண்டு போய் கொடுத்தா என்ன ஆகும், கணவன் மனைவி வந்து இந்த கள்ள உறவை வந்து துடிச்சு விட்டுரும் அப்படின்னு சொன்னேன். இது வந்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, ஆனால் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒத்துக்கு வருமா? சைவத்தில் வழியில் போகிறவங்களுக்கு அது ஒத்து வராது. ஸோ அப்போ சைவத்தில் வழியில் போகிறவங்களுக்கு இறைவன் கண்டுபிடிக்காம இருப்பார். ஒன்று விடாமல் கச்சா போட்டு அலசுற மாதிரி அலசுனேன். இது வர இந்த உலகத்தில் எந்த யூடியூப்லையும் யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னு சவால் விட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். காரணம் அவங்கள்ட்ட தெரியாது. தெரிஞ்சு இப்போ என்ன செய்யப்போகுது, அதாவது என் வீடியோ பார்த்து எத்தனையோ பேர் டூப்ளிகேட்டாக உருவாக்கி ரசமணி செய்கிறோம், துருசு சுண்ணம் செய்கிறோம் அப்படின்னு நான் என்ன சொல்கிறதுன்னா அதை அப்படியே வேறு மாதிரி காப்பி அடித்து செஞ்சு காசுகளை வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது இப்போத்தான் தெரியுது. பரவாயில்ல, ஏதோ அப்படியாவது நம்மளை வச்சு ஒரு ரெண்டு பேர் பிழைக்கட்டுமே அப்படின்னு நானும் அதை கண்டுக்கிறது இல்லை. இதாவது பரவாயில்லைங்க. உச்சி முதல் நல்லா கவனம் வைக்கலைங்க. டி டிவியில் விளம்பரம் பாருங்க, உச்சி முதல் பாதம் வரை நரம்புகள் முறுக்கேற அப்படின்னு ஹெட்டிங் போட்டு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டு ஒரு வீடியோ. அதை இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்க, டிவியில் விளம்பரத்துக்கு உச்சி முதல் பாதம் வரை முடிகள் கருக்க அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க ஒருத்தர், ஒரு கம்பெனி, யாரோ தெரியல. அப்போத்தே என்னடா அது நம்ம விட்ட இது டிவிக்கெல்லாம் காப்பி அடிக்கிற அளவுக்கு நம்ம தி திறமையாக இருந்திருக்கோமே அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். சரி, இப்போ நான் எதுக்கு பாயிண்ட் வரேன்னா, இந்த மாதிரி ஒரு தேவ ரகசியத்தை, அதாவது இந்த க கள்ள உறவை நீக்கிறதுக்கு சைவ வழியில் போகிறவங்களுக்கு ஈஸியான எளிமையான ஒரு சிம்பிள் என்னென்னா, அதாவது கணவன் மனைவிக்கு இல்லை, இப்போ மனைவிக்கு அந்த மாதிரி யாரும் தயார் பண்ணலை, கணவனுக்கு ஒரு கள்ள உறவு தேடி போகிறாரு அப்படின்னா இவருக்கு ஒரு மூலிகையை சாப்பிட்டால் அந்த பொண்ணு இவரை கண்டாலே வெறுக்க வைக்கும். ஸ்திரீ பெண்களுக்கு பிடிக்காதது. அதாவது ஒரு சில பொருள்கள் நம்ம சாப்பிடும்போது ஒரு சில முகங்கள் தெரியும். அதாவது ஒரு என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முகப்பாவும் உடல்பாகவும் அமையும். அதனால தானோ என்னவோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு எத்தனையோ இதில் இதையும் ஒன்று சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அந்த அடிப்படையில் இந்த மூலிகையை சாப்பிட்டால் பெண்கள் விரோதமாக பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும், இவர் எந்த பெண்ணை தேடி போகிறாரோ அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் பிடிச்சிக்கிறாது, சண்டை வந்துடும். அந்த அடிப்படையில் அது என்ன மூலிகைன்னு நேரடியாக காமிக்கிறேன். இப்போ எழுத்து சரியாக கேமராவில் செல்லில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அது உங்கள் யோகம். எதுக்கும் வாசிச்சிடுறேன். அதுக்கு பேர் தொட்டால் வாடி. லா பாருங்க, தொட்டால் வாடிங்கிறது வேற, தொட்டால் சுருங்கிங்கிறது வேற. இதிலே எத்தனையோ வகையான ரகங்கள் இருக்குது. தொட்டா சுருங்கி தொட்டவுடனே வ சுருங்கிக்கிறேன், தொட்டால் வாடியும் தொட்டவுடனே சுருங்கிக்கிறேன். அப்போ தொட்டால் வாடி எப்படி இருக்கும், தொட்டா சுருங்கி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். சரியா? ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, தொட்டால் வாடி இது என்ன செய்யும்னா, இதை சாப்பிட்டால் ஜன்னியை குணப்படுத்தும். இப்போ காய்ச்சல் வந்தால் கூட அவங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது? இந்த தொட்டால் வாடிக்கு இருக்குது. அதே மாதிரி வெட்டை, பெண்களுக்கு வெட்டையாக இருக்குன்னு வச்சுக்கிறீங்களே, வெட்டை முத்துனா கட்டை, ஒரு கொடூரமான நோய். அந்த வெட்டை நோயை கூட தீர்க்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது? தொட்டால் வாடிக்கு இருக்குது. சரியா? அதுக்கடுத்து ஸ்திரீ விரோதம் உண்டாகும். அதான் நீங்கள் நம்மளுக்கு முக்கியம். ஸ்திரீ விரோதம் உண்டாகும்னா இந்த மூலிகையை இப்போ சாப்பாட்டில் குழம்புல ரசத்தில் போட்டு நீங்கள் அவருக்கு ஊற்றி கொடுத்துட்டீங்கன்னா அது ஒன்றுமே தெரியவே தெரியாது, ஒரு ஸ்மெல்லும் வரவே வராது. அது ஒரு சைவ இப்போ இலை தானே அப்படிங்கையில ஒன்றுமே செய்யாது. இதை நீங்கள் என்ன செய்கிறீங்க, சா சாப்பாட்டில் நீங்கள் ரசம் அவருக்கு எது விரும்பி சாப்பிட்றாரோ அது ஏன் அவருக்கு நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அவர் சந்தேகப்படுவார். அதனால அவர் கேளுங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்ய, நான் நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்காது, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அதனால் உங்களுக்கு என்ன சொ செய்யணும்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இப்படி போட்டு விட்ருங்க. போட்டு விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த உறவை முடிச்சு விட்டுரும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் யார் யாருக்கு இந்த பிரம்ம ரகசியம் அனுப்புனனோ அதை பார்த்துக்கிறேங்க, அது ஒரு முக்கியம். அது இருந்துச்சுன்னா இன்னமும் கூடுதல் பலன். நல்ல, மிக நல்ல, மிக மிக நல்ல, உங்களுக்கு நல்ல நாள் அல்லது அவருக்கு சந்திராஷ்டம நாள், உங்களுக்கு நல்ல நாள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரம், இந்த சப்போஸ் ஒரு நாலு நட்சத்திரத்துக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, புனர்பூசம், பூரம் நட்சத்திரம், இந்த அஞ்சு நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு நட்சத்திரத்துக்காரங்க இப்போ நீங்கள் அதை ஒன்றுக்கு நாலு தடவை பார்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எந்த நாள் அப்படின்னு காலண்டரில் உங்களுக்கு எந்த நாள் நல்ல நாள் வருதோ, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை கணக்கு வச்சுக்கிட்டு அன்னைக்கு காலண்டரில் என்ன நட்சத்திரம் வருது, அது உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு பார்த்துக்கிட்டு அன்னைக்கு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்டு கலண்டு போயிடும். இதை சாப்பிட சாப்பிட அது அந்த ஃபேமிலி அந்த பொண்ணுக்கு இவரை கண்டாலே சம்பந்தமே இல்லாமல் வெறுப்பு உணர்ச்சியை கொடுக்கக்கூடியது எது? இந்த தொட்டால்வாடி. இதை சாப்பிடும்போது அவங்களுடைய குணத்தை மாற்றும். சரியா? அந்த அடிப்படையில் இதை விட நம்பர் ஒன் மூலிகை இந்த உலகத்தில் எனக்கு தெரிய இல்லை இல்லை இல்லை. இப்படிப்பட்ட செய்தி உலகத்தில் எத்தனையோ குடும்பங்களில் கடந்து சீரழிகிறாங்க. அவங்களுக்கு போய் சேரணும்னு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம். இப்போ நான் நேரடியாக காமிக்கிறேன். ஆனால் உங்கள் யோகம் இது தெரியணும். அது தெரியலைன்னா என்னையை திட்டாதீங்க. தொட்டால் வாடி பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் மறுபடியும் வாசிக்கிறேன். தொட்டால் வாடி ஜன்னி வெட்டை வெள்ளையும் போகும், ஸ்திரீ விரோதம் உண்டாம். சரியா? அப்படிப்பட்ட இந்த தொட்டால் வாடி உங்களுக்கு மாடலுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரெண்டு நாள் கழித்து டைம் இருந்தால் அது நெருக்கி ஒரு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு போய் இப்போ ஒரு இடத்துல கிடக்கு. உங்கள் யோகம் இப்போ மழை காலத்தில் கண்டிப்பாக இருக்கும், நல்லா தழைஞ்சிருக்கும். அதை நேரடியாக லைவாக உட்காந்து அங்கே நேரடியாக காமிக்கிறேன். தெரிஞ்சவங்க நல்லா பாருங்கள், அவங்க தொட்டாச்சுருங்கில ரெண்டு மூணு ரகம் இருக்குது. தெரிஞ்சவங்க அதை பிடுங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. சரியா? இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கு சேர ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.